இங்கிலீஷ்ங்கிறது வந்து ரொம்ப அழுத்தி இங்கிலீஷ் ஆகட்டும் இந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். 45 லட்ச ரூபா கடன் ஆயிருது, நல்ல வேலையில இருந்தேன், வேலையை விட்டுறேன். அப்போ இது இந்த சூழ்நிலை, கோபம், அதே போல ஒரு பதட்டம், என்னால வந்து போராட முடியல, நான் பயங்கர தோத்துட்டேன் தோத்துட்டேன் அப்படின்னு சொன்ன அத்தனை நண்பர்களுடைய வார்த்தைகளும் மாறி நீ ஜெயிச்சிட்ட, நீ பயங்கரமான ஒரு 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 இத்தனை இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற. நீங்க பெரிய இலக்கா வச்சு அந்த பெரிய இலக்கை மெது மெதுவா அடையுங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 220 கிளைகள் 4 மாநிலங்களிலும் அதே போல 3 நாடுகளிலும் நாங்க சைன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி பரிமாணம். அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நான் பழனி பக்கத்தில் லட்சலப்பட்டிங்கிற கிராமத்திலிருந்து படிப்புக்காக சிட்டியான கோயம்புத்தூருக்கு நான் வந்தேன். கோயம்புத்தூருக்கு வந்து என்னோடய படிப்பை முடித்ததுக்கப்புறம் 2 கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். 2 கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ண அனுபவத்தோட நான் என்னுடைய ஒரு தொழிலை நான் தொடங்கினேன். தொடங்கிய தொழில் 45 லட்சம் ரூபாய் கடனை வந்து வந்துருச்சு. அந்த 45 லட்ச ரூபா கடனை நான் எப்படி மீண்டு எழுந்தேன், அதில் அதை எப்படி வெற்றிகரமாக மாற்றினேன், அந்த வெற்றிகரமாக மாற்றிய தொழில் இன்றைக்கி எப்படி 50 இடங்களில் வெற்றிகரமாகவும் 12 லட்சம் வாடிக்கையாளர்களும் 700 ஊழியர்களுடனும் வெற்றிகரமாக நடக்குதுங்கிறத தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் Karthick Kumar சின்னராஜ். நான் பழனி பக்கத்தில் இருக்கிற லட்சலப்பட்டிங்கிற கிராமத்திலிருந்து நான் இன்றைக்கி 5K Car Care அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னுடைய கிராமத்திலிருந்து என்னுடைய படிப்பை தமிழ் வழி கல்வி மூலியத்தில் என்னுடைய 12th வரைக்கும் நான் படிச்சுட்டு, நான் என்னோட +2 முடிக்கும்போது என்னுடைய கனவு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது தான், டாக்டர் ஆகணுங்கிறது தான் என்னுடைய கனவு. அதுக்காக நான் கவுன்சிலிங் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டாக்டர் சீட் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் படிப்பை தொடர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் படிப்பை தொடரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு வந்து உந்துதல் கொடுத்ததுனால நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2 சிட்டி கோயம்புத்தூர் அண்ட் மதுரையில், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பிஎஸ்ஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்ளிகேஷன் மேற்படிப்புக்காக என்னுடைய அப்ளிகேஷனை போட்டேன். எனக்கு பிஎஸ்ஜியில் வந்து பிஎஸ்சி பயோடெக்னாலஜி சீட் கிடைச்சது. அங்கே வந்து என்னுடைய 3 ஆண்டுகள் நான் வந்து என்னுடைய படிப்பை முடிக்கிறேன். நான் வந்து படித்தது எல்லாமே தமிழ் வழி கல்வி. இங்கே கோயம்புத்தூர் வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணேன். ஒரு கிராமத்து இளைஞனா என்னால் வந்து இங்கே வந்து என்னால் அவ்வளோ அவுட்புட் வந்து கொடுக்க முடியல. பட் இருந்தாலும் எனக்கு நான் பயோடெக் முடிச்சதிலும் வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. நான் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தாலும் அது குறைவான கனவு. ஆனால் ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். ஏன் அப்படின்னா நானும் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி அப்படிங்கிறதுனால என்னுடைய குடும்பத்துக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணணும். என்னுடைய குடும்பத்திற்கு வந்து பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அவங்க வந்து ஆல்ரெடி உதவுனாங்க. கவர்மெண்ட்டும் நான் படித்த ஒவ்வொரு படிப்புகளுக்குமே கவர்மெண்ட் சீட்டில் எனக்கு கிடைச்சதுனால, கவர்மெண்ட்டோட மானியமும் கிடைச்சதுனால என்னால் வந்து என்னோட படிப்பை வெற்றிகரமாக நான் முடித்தேன். படிப்பை வெற்றிகரமாக முடிச்சதுக்கப்புறம் ஆன் கேம்பஸில் எந்த வேலை வாய்ப்புமே கிடைக்கல. ஸோ ஆஃப் கேம்பஸில் தான் நான் வந்து எனக்கு ஒரு வேலை கிடைச்சிது. அது வந்து எல்என்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப் எனக்கு கிடைச்சிது. லேர்னிங் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நான் வந்து ரொம்ப அதிகமாக புத்தகங்கள் வந்து அப்போ படிக்கும் பழக்கங்கள் எனக்கு வந்து ஏற்பட்டது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து உற்ற நண்பர்களாக வந்து நான் தமிழ் வழி கல்வியில் வந்ததுனால எனக்கு வந்து அதுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. பேசுகிறவங்களும் வந்து அந்த இங்கிலீஷ்ங்கிறது வந்து ரொம்ப அழுத்தி இங்கிலீஷ் ஆகட்டும் இந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மளை விட பெருசாக இருக்கவங்க கிட்ட பேசுறவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்த டயத்தில் எனக்கு வந்து அப்துல் கலாம், விவேகானந்தர் இவங்களுடைய புத்தகங்களை வந்து அப்போ படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்துல் கலாம் வந்து நான் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் இருக்கையிலேயே அவரோட புத்தகங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறத விட ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கும் பொழுது நம்மளால நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், கிராமங்கள் முன்னேறும் அப்படிங்கிற ஒரு கனவை வந்து அவர் வந்து தொடர்ந்து விதைச்சுக்கிட்டே இருந்தார். அவர் புத்தகங்களை நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு வந்து அப்போ அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஜாப்ஸ் அந்த மாதிரியான ஆட்களுடைய புத்தகங்கள், டாடா, அம்பானி இவங்களுடைய புத்தகங்களும் எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது, படிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2012 வந்து 5K Car Care அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக கூட நான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன். பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னுடைய மார்க்கெட்டிங் மேலேயும் என் மீது எனக்கு இருந்த நம்பிக்கையும் விவேகானந்தர் அப்துல் கலாம் கொடுத்த அந்த நம்பிக்கையும் தான் என்னை வந்து முன்னோக்கி செலுத்துச்சு. அந்த முன்னோக்கியை செலுத்திய சிந்தனை வந்து ஒரு சூழ்நிலைக்குள்ள போகையில சூழ்நிலை கைதியில நம்ம மாறுற மாதிரி ஒரு சாதா மனிதன், நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நானும் ஒரு சாதா மனிதனா இருக்கிறதுனால நான் சொன்ன இந்த பொறாமை, கோபம், போட்டி இந்த மாதிரியான எண்ணங்களால் நான் வந்து ஆட்கொள்ளப்பட்டேன். ஸோ அதுக்கு வந்து எந்த மூலதன முதலீடு இல்லாமல் நான் வந்து இந்த தொழில் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் முதலீடும். என்னுடைய முன்னாடி இருந்து ஒரு 5000 ரூபாய் முதலீடோடு இந்த தொழில் ஆரம்பித்தேன். இந்த தொழில் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரியான குணநலன்களுடைய நான் ஒரு 3 வருஷம் டிராவல் ஆகிறேன். மிஷினரி வாங்கி போடுறதாகட்டும், மேன் பவர் எல்லாமே அந்த டயத்தில் எடுத்து போடுறோம். கஸ்டமருடைய வரவேற்பு ரொம்ப நல்லா கிடைச்சது. இந்த தொழிலை நான் சூஸ் பண்ணேன். இந்த தொழில் வந்து கார் டீடைலிங் அப்படிங்கிற ஒரு தொழிலை தான் நான் ஆரம்பித்தேன். இந்த கார் டீடைலிங் தொழிலில் வந்து car detailing and car painting. So இந்த தொழிலில் வந்து எனக்கு வந்து முன் அனுபவம் இல்லைனாலும் முன் அனுபவம் உள்ளவங்களை வந்து நான் உள்ள எடுத்துக்கிட்டேன். அதே போல் இதுக்கான ட்ரைனிங் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ், அதர் ஸ்டேட்ல இருந்து எடுத்து இங்கே வந்து நான் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். பட் ஆனால் அதற்காக அதிக ஊழியம், அதாவது வந்து நான் சேலரி வந்து ஹையாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் பொருட்களுக்கு வந்து அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டுச்சு. எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கின எக்யூப்மெண்ட்ஸோட காஸ்ட் இதெல்லாமே பார்க்கையில புட்டுக்குதான் 45 லட்சம் ரூபா எனக்கு வந்து கடன் வந்து ஏற்பட்டது. இந்த கடன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடனை ஓவர் கம் பண்றதுக்கு அந்த அந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கூட இருந்த நண்பர்கள் ஆகட்டும், கூட இருந்தவங்க எல்லாமே நம்ம வந்து எடுத்த முயற்சி தவறான முயற்சி அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து தொடர்ந்து வலியுறுத்த ஆரம்பிக்கிற சூழ்நிலையா மாறுச்சு. எனக்கு வந்து அந்த பொருளாதார சுமை எனக்கு என்ன மாதிரியான ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா, விவேகானந்தருடைய ஒரு மிகப்பெரிய கோட் வந்து, நோக்கம் உனது நோக்கம் எதுவென்பதை தீர்மானி, அது உனக்கு நண்பர்களிலேயே பணம் இல்லையே, உனக்கு வேறு வேறு உதவிகளிலேயே அப்படிங்கிறத நீக்கி தானா வழிகாட்டும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து என்ன அப்படின்னா, ஒரு கார் நம்ம டிராவல் பண்றோம் இங்கிருந்து சென்னை வரைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஹெட்லைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 அடி வரைக்கும் தான் வெளிச்சம் காட்டும். ஆனா இங்கிருந்து சென்னை வரைக்கும் நம்மளால போக முடியும். ஆனா அது வந்து ஒரு சூழ்நிலையா நான் உள்ள இருக்கையில என்னால் அதை வந்து உணர முடியல, என்னால கவனிக்க முடியல. அப்போ இது எல்லாமே என்னை எப்படி புரட்டி போட ஆரம்பிச்சுன்னா, 45 லட்ச ரூபா கடன் ஆயிருது, நல்ல வேலையில இருந்தேன், வேலையை விட்டுறேன். அப்போ இது இந்த சூழ்நிலை, கோபம், அதே போல ஒரு பதட்டம், மற்றவர்களால் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது பூராமே என்னை அப்படியே ஒரு புரட்டி போடுது. கோபம் அது மட்டும் தான் அதிகமா வருது. நான் கிராமத்திலிருந்து வந்தேன், தவறான முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறது வந்து எனக்குள்ள ஆழமா பதிகிற சூழ்நிலைகள்ல வந்து கண்டிப்பா நான் தோக்கும் பொழுது இதே போல வேற கிராமத்துல இருந்து வர்றவங்க, ஒரு கார்பரேட்ல வேலை செய்யறவங்களோ அல்லது வந்து ஒரு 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 தொழிலை துவங்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு இது ஒரு தவறான எடுத்துக்காட்டா போயிடும். ஸோ இந்த 45 லட்ச ரூபா கடன் இருக்கும் பொழுது நிறைய எனக்கு வெண்டார் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் சப்ளை பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நீங்க பேமெண்ட் கொடுத்தா மெட்டீரியல் எடுங்க. இதே போல ஒரு நான் ஃப்ளெக்ஸ் அடிக்கிற ஆகட்டும், பேம்ப்ளெட் கொடுக்குறாகட்டும், ஈவன் அந்த அந்த டயத்துல வந்து எம்ப்ளாயிஸுங்களே என்ன ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ரொம்ப ஒரு சில எம்ப்ளாயிஸே வந்து என்னை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. காரணம், உங்களால சரியான நேரத்துல சம்பளம் கொடுக்க உங்களுக்கு வந்து முடியாது அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை விட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அத்துணை சூழ்நிலைகளுமே, ஈவன் நம்ம சாப்பிட்ற இடத்துலயே ஆகட்டும், டீ கடையிலேயே நம்ம ஒரு கடன் வச்சிருப்போம். டீ கடையில போய் டீ சாப்பிட்டோம்னா அவங்க அந்த கடனை கேட்காம சொல்லி காட்டுவாங்க, இவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே என்னை ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சது. அந்த உறுத்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே நான் என்ன நினைச்சேன்னா, மற்றவர்கள் தான் பொறுப்பு, என்னுடைய அத்தனை சூழ்நிலைகளுக்கும் வேற ஆட்கள் தான் காரணம் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா எடுத்துக்கிட்டு இருந்த காலமா அது இருந்துச்சு. அப்புறம் அதை வந்து நான் சொன்ன மாதிரி என்னுடைய ஆன்மீக பயணமும் என்னுடைய சேர்ந்த அருமையான நண்பர்கள் குழு, அதுக்கப்புறம் உருவாகிய நண்பர்கள் குழு, அவங்க உணர்த்திய விஷயங்களும், நான் அப்துல் கலாம் விவேகானந்தருடைய அந்த புத்தக வாசிப்புகளும் என்னை வந்து பண்படுத்த ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது, இத்தனை சூழ்நிலைகளுக்கும் நான் தான் காரணம், நான் தான் பொறுப்பேற்க ஆரம்பிச்சேன். என்னுடைய அந்த பொறுப்பேற்கும் விதம், என்னுடைய ஊழியர்களுக்கு நான் தான் சம்பளம் தரணும், நான் தான் வந்து சரியான நேரத்தில் வாடகை கொடுக்கணும், நான் தான் என்னுடைய வெண்டார்களுக்கு பணம் கொடுக்கணும், நான் தான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சரியான மதிப்பை கொடுத்து ஒரு சர்வீஸை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவுகளை மாற்ற ஆரம்பிச்சேன். என்னுடைய முடிவுகள் மாற்ற ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் கடந்த 2012ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சம்பளங்கிற தேதியாகட்டும், வாடகைங்கிற தேதியாகட்டும், அந்த நாளில் கடன் வாங்கியாவது என்னுடைய பொறுப்பை ஏற்று நான் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ அந்த பொறுப்புகள் நாளடைவு ஆக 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 என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா, என்னுடைய அந்த தொழில் மெதுவா வாடிக்கையாளர்கள் மீது நான் கொண்ட அந்த அவர்கள் என்னோட இப்போ 5Kல வந்து ஒரு சர்வீஸ் ஆரம்பிச்சோம், ஒரு கார் வாஷ் பாலிசின்னு ஆரம்பிச்சோம். அது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 150 சர்வீசஸா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சர்வீஸா ஆட் ஆக ஆக அவர்களுடைய ஒவ்வொரு தேவையையும் நாங்கள் வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அந்த ஒவ்வொரு தேவையும் பூர்த்தி பண்ண பண்ண அவர்களுடைய காருடைய ரீசேல் வேல்யூ அதிகமாக ஆரம்பிச்சது. எங்க போனாலும் சர்வீஸ் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத கோயம்புத்தூர் ரீஜனுக்குள்ள பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இந்த 45 லட்சம் ரூபாய் கடன் நல்ல வருமானத்துடன் அத்தனை கடனை அடைச்சு என்னுடைய பொருளாதார முன்னேற்றமும் என்னுடைய சக நண்ப ஊழியர்களின் பொருளாதார முன்னேற்றம், என்னுடைய வெண்டார்கள் முன்னேற்றம், இது எல்லாமே ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த நேரத்துல தான் எனக்கு விவேகானந்தருடைய ரொம்ப அற்புதமான கோட் எனக்கு கரெக்டா ஞாபகம் வர ஆரம்பிச்சது. 100 இளைஞர்களை கூடி இந்தியாவை நான் மாற்றி காட்டுகிறேன் அப்படிங்கிறத அவரு, நான் வந்து ரொம்ப டவுன் டயத்தில் இருக்கையிலும் இவருடைய கோட்ஸ் பயன்பட்டுச்சு, அப் டயத்தில் இருக்கையிலும் என்னுடைய கோட்ஸ் பயன்பட்டுச்சு. ஸோ இந்த கோட் வந்துட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து ஒரு கிராமத்திலிருந்து கிளம்புறேன். கிராமத்திலிருந்து வந்த எனக்கு வந்து இந்த சிஸ்டம், இந்த கலாச்சாரம் எல்லாமே புதுமையா இருக்கு. என்னால வந்து போராட முடியல, நான் பயங்கர தோத்துட்டேன் தோத்துட்டேன் அப்படின்னு சொன்ன அத்தனை நண்பர்களுடைய வார்த்தைகளும் மாறி, நீ ஜெயிச்சிட்ட, நீ பயங்கரமான ஒரு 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 இத்தனை இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற, உன்னால அடுத்த லெவலுக்கு டிராவல் பண்ண முடியும்னு சொல்லி என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய இந்த சேவைகளை மற்ற மற்ற சிட்டிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. இது வந்து 2015 16 அந்த பீரியட்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. 2017 இந்த மாதிரி டைம் எல்லாமே இந்த டிரான்சாக்சன் பீரியட் நடக்குது. எனக்கு வந்து அப்பவும் ஒரு தெளிவு எனக்கு கிடைக்கல, நம்ம சரியான பாதையில தான் போறோமா அப்படிங்கிற அந்த தெளிவான பாதைகள் வந்து எனக்கு விலகல. என்னுடைய நேரத்தை வந்து நான் சரியான இடத்துல வந்து விரயம் பண்ண ஆரம்பிச்சேன். 2016க்கு அப்புறம் ஒருத்தரை பற்றிய நல்ல எண்ணங்களை பற்றி மட்டும் பேச ஆரம்பிச்சேன். வளர்ந்தவர்களின் வளர்ச்சி கதைகளை பெருமையா பேச ஆரம்பிச்சேன். பல லட்சம் பெரிய பெரிய வளர்ந்தவர்கள் எனக்கு உதவும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த டயத்துல என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம மாடலை வந்து இந்தியா ஃபுல்லாகவும் உலகம் பூராவும் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா பிரான்ச்சைசி மாடல், இன்வெஸ்டர் மாடல் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களால வெற்றிகரமா எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு அறிவுரை கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அதுக்கான மாடல்ஸ் ஒர்க் பண்றேன். ஆனா எனக்குள்ள ஒரு உந்துதல் இருந்துச்சு, என்னை மாதிரியே இருக்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரும் பொழுது, நான் வந்து அந்த நேரத்தில் ஒரு 120 பேர் என்கிட்ட வேலையில் இருந்தாங்க. என்னை மாதிரியே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரும் பொழுது அந்த அந்த அதாவது வந்து 100 கார்த்திக் உருவாங்கினாங்க அப்படின்னா இதே போல 120 பேரை ஒவ்வொருத்தராலையும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைக்காக பிரான்ச்சைசி மாடலுக்குள்ள 2018 மிடில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் அத்தனை எடுத்ததுமே எங்களுடைய வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமை. வாடிக்கையாளர்கள், எங்களுடைய சக ஊழியர்கள், அதே போல அதுக்கப்புறம் வேற வேறவங்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2020 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 கிளைகள் வந்து அட் பிரசன்ட்ல வந்து சேவைகள் போயிட்டு இருக்கு, சர்வீஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல வந்து கஸ்டமர் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். 220 கிளைகள் 4 மாநிலங்களிலும் அதே போல 3 நாடுகளிலும் நாங்கள் சைன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி பரிமாணம். என்னைய வந்து ஆண்டர்பிரனராக உருவாக்குன 4 நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு நன்றி உணர்வு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளை சரியாக கையாளுதல், அடுத்தது சக மதிப்பு உடன் அனைத்து உயிர்களையும் நடத்துவது, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைவரின் முன்னேற்றத்திலும் மேம்பாட்டிலும் தொடர்ந்து பங்கேற்பது. இதுதான் 4 விஷயங்கள் தான் என்னை இந்த ஆண்டர்பிரனரா இந்த அளவுக்கு வெற்றிகரமா என்னை எடுத்துட்டு போறதுக்கான காரணங்கள். என்னுடைய நன்றி உணர்வை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கடந்த இந்த 50வது கிளையோட வெற்றி விழாவை நாங்கள் யாரு கூட கொண்டாடணும் அப்படின்னா 1500 வாடிக்கையாளர்களால் அந்த நிறுவனம் துவங்கப்பட்டது. அது ஒரு உலக சாதனை நிகழ்வாகவும் நடந்தது. 5K car கேருடைய யூடியூப், ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னாலும் அதற்கான நிகழ்வுகள் சம்பந்தமான தகவல்கள் இருக்கும். அப்போ அதாவது வந்து இன்னைக்கு நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்தோம் அப்படின்னா அதற்கு காரணம் எத்தனை வகையான சோதனைகள் சாதனைகள் வந்தாலும் அதனுடன் எங்களுடன் டிராவல் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் தான். அவர்கள் மீது அன்பும் மரியாதையும் நாங்கள் என்றுமே வைத்துள்ளது தான் எங்களுடைய மிகப்பெரிய வெற்றி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் கையாளுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5K car கேரோட ஹிஸ்ட்ரியில முதல்ல ஒரு டைம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஆண்டர்பிரனராக இருந்தோம் அப்படின்னா நம்ம தான் HR manager, நம்ம தான் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர், நம்ம தான் எல்லாமே. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா TIN CST sales tax service tax இருந்துச்சு. டக்குன்னு ஒரு தலைமை பண்புல இருக்கிற நம்ம பாரத பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா GST அப்படின்னு ஒரு புதுசாக கொண்டு வர்றாங்க. அதை நாங்கள் வாய்ப்பாக பயன்படுத்தி அத்தனை டிரான்சாக்ஷனையுமே நாங்கள் டேக்ஸாக வந்து கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புது பணம், பழைய பணத்துக்கு புது பணத்தை மாத்துறதுக்கான ஒரு டைமும் எங்களுடைய கால சூழ்நிலைகள்ல வந்துச்சு. அதையும் நாங்கள் வெற்றிகரமாக இந்த சக நண்பர்களுடன் உதவியால ரொம்ப அற்புதமாக அந்த டயத்துல சேல்ஸ் நடந்துச்சு. காரணம் என்னன்னா அத்தனை பேரும் செலவு செய்யணும், அத்தனை பேரும் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற வாய்ப்பை வந்து எதிர்பார்த்தாங்க. அதை நாங்கள் வாய்ப்பாக பயன்படுத்தி வெற்றிகரமாக மேற்கொண்டோம். கொரோனா வந்தப்போ இந்த டயத்துல கார்ல இருக்கிற கோவிடை ரிமூவ் பண்றது, காரை சானிடைஸ் பண்றது, போன்ற புது சேவைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்கள் தேவையை நாங்கள் சரி செஞ்சோம். வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை எடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலைகள் வந்துகிட்டே இருக்கலாம். சூழ்நிலைகளில் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பதை விட சூழ்நிலைகளில் உள்ள நிறைகளை கண்டுபிடித்து வெற்றி அடைவதே ஒரு ஆண்டர்பிரனருக்கு முக்கியம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, குற்றம் பார்க்காத ஒரு அற்புதமான சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல நான் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய விஷயம். யார் யாரெல்லாம் பிரான்ச்சைசி மாடல் எடுத்து நம்ம கூட டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இந்த அனுபவங்கள்ல வந்து லட்சம் லட்சமான குணாதிசயங்கள் ஒரு ஆண்டர்பிரனருக்கு வேணும். அதுல நான் சொன்னது வந்து ஒரு சிலர் மட்டுமே. அந்த லட்ச லட்ச குணாதிசயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளை மாதிரி இந்த 5K கார்கருடைய ஆண்டர்பிரினர்ஷிப் எடுக்கும் பொழுது அதில் நாங்கள் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து இந்த மாதிரியான இதுக்குள்ளே போகாமல் அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான அத்தனை உதவிகளும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே போல் கிராமத்து இளைஞர்கள், நான் வேலை தேடுறேன், எனக்கு வந்து மொழி தான் பிரச்சனை, அல்லது என்னுடைய டிகிரி தான் பிரச்சனை, அல்லது நான் படிக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் கிராமத்தில் இருக்கும் அத்தனை இளைஞர்களுக்குமே அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு நல்ல தலைமை பண்பு உள்ளவங்களால எல்லாமே செய்ய முடியாது. ஆண்டர்பிரனர்களால் மட்டும்தான் அதுக்கு அந்த பிரிட்ஜா இருந்து செய்ய முடியுங்கிறத உணர்ந்து நாங்க கிராமம் கிராமமா போய் கிராமத்துல வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்குமே, வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்குமே வாய்ப்பு கொடுத்து அவர்களை ஒரு நல்ல நல்ல பொசிஷன்ல வர வச்சு அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தையும் 5K Car Care கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு டைம் நான் வந்து இந்த நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரு நானே தான் ஹெச்ஆர், நானே தான் எல்லாமே. நான் ஹெச்ஆரா ஒரு காலேஜுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் போனப்போ அந்த குடும்பத்துல அந்த அந்த ஒரு ஒரு பையனும் உங்க அம்மா வந்து ஒரு கண்ணீர் விட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. என் குடும்பம் இந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க சரியான முறையில கொடுக்குற சம்பளம் தான் அப்படிங்கிறது. அவங்களுக்கு அவன் பையன் என்ன வேலை செய்யறான், எப்படி இருக்கான் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. என் பையன் படிச்சுட்டான், என்னை காப்பாற்றுவான்னு நம்பிக்கை இருக்கிற பெற்றோர்களுக்கு 5K Car Care வந்து அந்த அந்த கண்ணீர் வந்து தான் என்னை வந்து அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸ்பான்ஷனுக்கே தூண்டுச்சோ தவிர என்னுடைய பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது வந்து ஒரு 7% தான். மிச்சம் 93% அந்த பெற்றோர்களின் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறுவதற்கு தான் 5K Car Care உதவிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரம்மாண்டமான வேகமான எக்ஸ்பான்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. கடந்த 1.5 வருஷத்துல 50 நிறுவனங்களை உருவாக்கி ஒரு பெரிய பெரிய விருதுகள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பல்வேறு நிறுவனங்களால் அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே நாங்கள் எங்கள் உணர்வுகளை சரியாக பயன்படுத்துகிறோம், சரியான தேவையுள்ள ஆட்களுக்கு பயன்படுத்துகிறோம். நீங்க உங்க தொழிலையும் அல்லது உங்க வேலையிலையும் நீங்க முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது, நீங்க ஒரு கடைநிலை ஊழியனா, அதாவது வந்து அடிபணியை கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம வந்து ஒரு டாமினேஷன் எந்த இடத்துலையுமே பண்ணணும்னே நீங்க நினைக்காதீங்க. எல்லா இடத்துலையும் கத்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. அதே போல கோபப்பட்டோ திட்டியோ ஒரு தொழில வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா 100% முடியவே முடியாது. கோபப்படுபவர்களுக்கு யாருமே கண்டிப்பா இருக்க முடியாது. நீங்க தெளிவா வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு சூழ்நிலையும் பொறுமையாகவும் அமைதியாகவும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடனும் நீங்க செய்யணும். நீங்க எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு பெரிய சமுதாயத்தின் வெற்றி அடங்கி இருக்குது அப்படிங்கிறத நீங்க நினைக்கணும். அதே போல உங்களுடைய வெற்றி கதையை பேச பல்வேறு நிறுவனங்கள், பல்வேறு பேப்பர்ஸ், பல்வேறு மீடியா காத்துக்கிட்டு இருக்குதுங்கிறத நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். காரணம் என்ன, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லையற்ற ஆற்றல் பொருந்தியவர்கள். You have to lock your potential. ஏன் அப்படின்னா நம்மளை சமுதாயம் என்ன சொல்லுது? ஏன் அப்படின்னா 99% இன்னைக்கு என்ன மாதிரியான சமுதாயம் இருக்கு அப்படின்னா, வேலை பார்ப்பவர்கள் சமுதாயம் தான் இருக்கு. 1% தான் ஆண்டர்பிரனர் சமுதாயம். இன்னைக்கு இந்த உலகை ஆள்பவர்கள் ஆண்டர்பிரனர்ஸ் தான். நீங்களும் ஒரு சிறந்த ஆண்டர்பிரனராக ஆக முடியும். இன்னைக்கு ஒரு அரசாங்கம் நடைபெறுது அப்படின்னா ஆண்டர்பிரனருடைய டாக்ஸ் ரெவன்யூல தான் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாலும் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துறது உங்களை போல ஒரு ஆண்டர்பிரனர் தான். ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கம் உங்களுக்கு தெளிவாக தேவை. தெளிவான இலக்கு தேவை. தெளிவான பெரிய இலக்கா வைங்க. நீங்க பெரிய இலக்கா வச்சு அந்த பெரிய இலக்கை மெது மெதுவா அடையுங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஊரே உங்களுக்கு பெரிய அட்வைஸ் பண்ணும். அட்வைஸ் பண்றவங்க உங்களை மாதிரி வளர்ந்தவங்களான்னு நீங்க கவனிக்கணும். அதே போல உங்களை மாதிரி வளர்ந்தவங்கன்னா அவங்க அட்வைஸ் எடுத்துக்கங்க. இல்லை அப்படின்னா எல்லாத்தோட அட்வைஸை கண்டிப்பா நீங்க எடுக்கவே எடுக்காதீங்க. கண்டிப்பா அவங்க அவங்களுடைய மனநிலையை தான் உங்களுக்கு சொல்லுவாங்களே தவிர அவங்க உங்களுடைய மனநிலையை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க வருங்காலத்துல மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் உள்ள பிசினஸ் மேனா மாறுவதற்கு உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டுமே உங்களுடைய டிராவல் பண்ணும். மிகப்பெரிய மகான்களை உங்களுடைய ஒரு பெரிய டிராவல் குருவா எடுத்துக்கங்க. பெரிய பெரிய பிசினஸ் மேனை உங்களுடைய டிராவல் குருவா எடுத்துக்கங்க. அவர்களுடைய வெற்றி பயணங்களை தொடர்ந்து பாருங்க. அவர்களுடைய வெற்றி பயணங்களை பாராட்டுங்க. எங்களால் முடியும் என்ற பொழுது உங்களாலும் இதைவிட 1000 மடங்கு முடியும். வாருங்கள், சேர்ந்து வெற்றிகரமான ஒரு பொருளாதாரம் முன்னேற்றமுடைய ஒரு உலகத்தை உருவாக்க 5K Car Care உங்களுக்கு உதவ காத்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டர்பிரனரா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஊழியர்களை ஊழியர்களா பண்ணாம உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களா நீங்க கண்டிப்பா நடத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல வாடிக்கையாளர்களுக்கு உங்களுடைய சிறப்பு விருந்தினருக்கு எந்த மாதிரியான சேவை கொடுத்தா, உங்களுடைய ஒரு வீட்டுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வர்றாங்க, ஒரு கெஸ்ட் வர்றாங்க, அவங்களுக்கு எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களோ அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை நீங்க உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய வெற்றி பயணம் தொடர்ந்து முன்னேற்றமும் மேம்பாடும் கொண்டுகிட்டே இருக்கும். இதுல என்னுடைய மிக அற்புதமான அனுபவம் என்ன அப்படின்னா, என்னுடன் வேலை செய்யும் சக நண்பர்கள் 700 பேருமே என்னை விட பெரிய ஓனராக இருப்பாங்க. நான் தான் அவங்களுக்காக வேலை செய்யணும் தவிர எனக்காக அவங்க வேலை செய்யறதை விட மாறி மாறி தான் இருக்கும். ஸோ இதுல வந்து ஒரு லீடரா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒரு வேலையோ ஒரு ப்ராப்ளமோ வருதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க போய் ஃபேஸ் பண்ணணும். உங்களுடைய ஸ்டாஃபை போய் நீங்க இதை மேனேஜ் பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்கை நீங்க அச்சீவ் பண்ண முடியாது. மற்றவர்கள் தான் மற்றவர்களுடைய இலக்கை அச்சீவ் பண்ண தான் நீங்க போயிட்டு இருப்பீங்க. அதனால உங்களுடைய இலக்கை நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்க you should be a very down to earth person. அப்பதான் அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க அடுத்த லெவலுக்கு டிராவல் பண்ணி வெற்றிகரமாக நம்மளால எடுத்துட்டு போக முடியும். ஊழியர்களை ஊழியர்களாக பார்ப்பதை விட சக குடும்ப நண்பர்களாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி பயணம் 1000% ஸ்பீட்ல போயிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஸோ இந்த வாய்ப்புக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவன், ஜோஸ்டாக் மூலியத்தில் எங்களுக்கு இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தாங்க. ஜோஸ்டாக் இது போல ஒரு திறமையுள்ள ஒரு நல்ல நல்ல தொழில்களை கண்டறிஞ்சு அதை உலகம் பூரா சென்றடைய வைத்து மற்றவர்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் மேம்பாட்டையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் தொடர்ந்து முன்னேற வேண்டும், மேம்பட வேண்டும். அதே போல இந்த மிகப்பெரிய காணொலியை நீங்கள் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மேம்பாடையும் அடைய எங்களுக்கு கொடுத்த உதவிக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.